அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr. Diron. இந்த வீடியோவில் நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், கருவளையம், அதற்கான ட்ரீட்மெண்ட் முறைகள் என்ன, மருத்துவ ட்ரீட்மெண்ட் முறைகள் என்ன, ஹோம் ரெமடிஸ் என்ன. அதுக்கு முன்னாடி நீங்கள் கருவளையம் என்றால் என்ன, அதனுடைய வகைகள் என்னன்னு சொல்லி ஒரு விளக்கம் ஒன்று இருக்குது. நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னு சொல்லி சொன்னால் நான் லிங்க் போடுறேன். அந்த வீடியோவை முதல்ல போய் பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க. என்னென்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு இருக்கிற கருவளையம் என்ன வகையான கருவளையம்னு சொல்லி முதல்ல தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான நிறைய பயனுள்ள வீடியோக்கள் வர காத்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கருவளையம் என்று சொல்லி சொல்லி பார்க்கும் பொழுது அதற்கு நிறைய வகையான ட்ரீட்மெண்ட்ஸ் முறைகள் இருக்குது. அதை நாங்கள் மருத்துவ வகையான முறைகள், மருத்துவ ட்ரீட்மெண்ட்ஸ், ரெண்டாவது உங்களுக்கு ஃபேவரட்டான ஹோம் ரெமெடிஸ்ன்னு சொல்லி நாங்கள் பிரிக்கிறோம். எப்படி பார்த்தாலும் முதலா ஒரு கொமனான அட்வைஸ் இருக்குது கருவளையம் உள்ளவங்களுக்கு, நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு 7 தொடக்கம் 9 மணி நேரம் என்றாலும் தூங்கணும். ரெண்டாவது தண்ணி நிறைய குடிங்க. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 2 தொடக்கம் 3 லிட்டர் தண்ணியாவது குடிச்சு ஆகணும். இது ஒரு கொமனான ஒரு அட்வைஸ். அது மருத்துவ ட்ரீட்மெண்ட்ஸாக இருக்கலாம், ஹோம் ரெமடிஸாக இருக்கலாம். முதல்ல என்னென்ன மருத்துவ ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கிறத பார்ப்போம். அதில் முதலாவதாக வந்து நாங்கள் க்ரீம்ஸ் என்று பார்ப்போம். க்ரீம்ஸ் என்று பார்க்கல எங்களுக்கு தெரியும், இந்த பிக்மெண்ட் டார்க் சர்க்கிள் இருக்குது தானே. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முதல்ல அந்த வீடியோ பார்க்கறது நல்ல என்னுடைய பழைய வீடியோ. பிக்மெண்ட் டார்க் சர்க்கிளுக்குரிய க்ரீம்ஸ் இருக்குது. அதாவது நாங்கள் ஸ்கின் பிரைட்னிங் ஏஜென்ட்ஸ்னு சொல்லி சொல்லுவோம். உதாரணமாக vitamin C cream, serum use பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கிட்ட இருக்கிற kojic acid one of the best. அதுக்கு பிறகு நீங்கள் ஹைட்ரோக்வினோன் பாவிக்கலாம், ரெட்டினால் க்ரீம், இப்படியான க்ரீம்ஸ் பாவிக்கலாம். இப்போ இந்த க்ரீம் எப்படி பாவிக்கணும்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். ஒன்றும் யோசிக்க வேணாம். மேனுஃபேக்சர் இன்ஸ்ட்ரக்ஷன், நீங்கள் அந்த பாக்ஸை உடைக்கும் பொழுது அந்த க்ரீம் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னாலே உங்களுக்கு போதும். ஆனால் நான் வளமையாக சொல்கிற அட்வைஸ், ஒரு க்ரீமோ ஏதோ ஒரு ப்ராடக்ட் நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி சொன்னால் கையிலங்கையும் பூசி பார்த்துட்டு ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. மினிமம் 4 மணி தொடக்கம் 24 மணி நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ அந்த ஸ்கின் ஏதாவது இரிட்டேஷன், இச்சிங்ஸ் அப்படி ஏதாவது வந்துன்னு சொல்லி சொன்னால் அந்த க்ரீம் உங்களுக்கு அலர்ஜி, அதை யூஸ் பண்ணாதீங்க. இது ஸ்கின் பிரைட்னிங் ஏஜென்ட்ஸ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வாஸ்குலர் ரீதியான டார்க் சர்க்கிள்ஸுக்கு வந்துள்ள க்ரீம்ஸ் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஹைலூரோனிக் ஆசிட் க்ரீம் இருக்குது, கஃபைன் க்ரீம்ஸ் இருக்குது, பெப்டைட் கொலாஜன் பூஸ்டர்ஸ் இருக்குது. இதெல்லாம் பெஸ்ட் க்ரீம்ஸ் என்று பார்க்கல. மருத்துவ செயல்முறைகளை பார்க்கும் பொழுது நிறைய மருத்துவ செயல்முறைகள் அண்மை காலமாக வந்திருக்குது. முதலாவதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கெமிக்கல் பீல். அது க்ரீமை பூசி விடுவாங்களோ அது மேல் தோலை உரிச்சு விடும். அதாவது இது பிக்மெண்டட் டார்க் சர்க்கிள்ஸ்க்குரிய one of the best treatment சொல்லி சொல்லலாம். கெமிக்கல் பீல் அதில் நிறைய வகைகள் இருக்குது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்கட லேசர் ட்ரீட்மெண்ட் பீக்காக போய்கிட்டு இருக்க ஒரு வகையான ட்ரீட்மெண்ட் லேசர். அதில் Q switch laser treatment, Nd:YAG laser treatments அப்படி இருக்குது. பிறகு பல்ஸ் டயட் லேசர், இப்படி நிறைய வகையான லேசர் முறைகள் இருக்குது.
வேறு ட்ரீட்மெண்ட்ஸை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களோட டெர்மல் ஃபில்லர்ஸ் இருக்குது. நாங்கள் எங்களுடைய வளமையாக இந்த ஸ்கின் திக்னிங்கால வார பிக்மெண்டேஷனுக்கு டெர்மல் ஃபில்லர்ஸ் இருக்குது. மற்றது ஸ்கின் பூஸ்டர்ஸ் இருக்குது. அடுத்த ட்ரீட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மைக்ரோ நீடிலிங் இருக்குது. அதோட பிஆர்பி இன்ஜெக்ஷனும் இருக்குது. இப்படி நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் மருத்துவ செயல்முறைகள்ல இருக்குது. அதுக்கு முதல் உங்களுக்கு என்ன வகையான டார்க் சர்க்கிள் இருக்குன்னு சொல்லி அனலைஸ் பண்ணித்தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாம். இப்போ நீங்கள் ஆவலாக எதிர்பார்க்குற ஹோம் ரெமெடிஸ். ஹோம் ரெமெடிஸ் போய்க்கல ஆரம்பத்துல இருந்து சிம்பிளான மெத்தட்ஸ் இருக்குது. முதலாவது கோல்டு கம்ப்ரெஷன். ஒரு டீஸ்பூன் என்ன செய்யுங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை கூலாக்கி போட்டு ரெண்டு கண்ணிலையும் ஒரு 10 to 15 minutes வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் கண்ணும் கூலாக இருக்கும். அதே சமயம் இந்த வாஸ்குலர் ரிலேட்டடான பிக்மெண்டேஷன்ஸ் வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. இது ஒரு முறை. ரெண்டாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் குக்கும்பர். குக்கும்பர் வந்து கண்ணுக்கு குளிர்மையும் அதில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் காரணமாக ஆன்டி ஆக்சிடென்ட் கூலிங் தன்மையால் இந்த டார்க் சர்க்கிள் வந்து குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்டாக நீங்கள் பார்க்க போகிற ஹோம் ரெமெடி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களோட ரோஸ் வாட்டர். என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் ரோஸ் வாட்டரை ஒரு கொட்டனில் துவைச்சி போட்டு கண் வளையத்தில் வந்து பூசுங்க. பூசி ஒரு 10 மினிட்ஸால் 15 மினிட்ஸால் வாஷ் பண்ணிடுங்க. இப்படி டெய்லி பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அவுட்கம் மட்டும் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களோட ஆல்மண்டையும் vitamin E oil, almond oil, vitamin E oil ஒரு 2 to 3 drops ரெண்டையும் எடுத்து மிக்ஸ் பண்ணி போட்டு பூசிட்டு படுத்துருங்க. விடிய காதால எழும்பி வாஷ் பண்ணிடணும். இது அடுத்த வகையான ஹோம் ரெமெடிஸ். மற்ற ஹோம் ரெமெடிஸ் பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கே இருக்கிற பொட்டாட்டோ ஜூஸ். பொட்டாட்டோ ஜூஸ் வந்து ஒரு நேச்சுரலாகவே ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட். அதில் நிறைய ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குது. பொட்டாட்டோ ஜூஸை நீங்கள் செஞ்சு போட்டு அதை கண் கரு வளையத்தில் பூசிட்டு ஒரு 15 மினிட்ஸால் வாஷ் அவுட் பண்ணிடுங்க, கழுவிடுங்க. அடுத்த ஹோம் ரெமெடி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, அலோவேரா. அது இருக்கிற கூலிங் குளிர்மை தன்மை உங்களுக்கு தெரியும். அதையும் நீங்கள் பூசிட்டு ஒரு 15 மினிட்ஸால் வாஷ் பண்ணிடலாம். இல்லாட்டி ஓவர் நைட்டாலும் படுக்கலாம், பிரச்சனை இல்லை. நெக்ஸ்டாக இருக்கிற ஹோம் ரெமெடி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் டொமேட்டோ லெமன் ஜூஸ் ரெண்டு ஜூஸையும் எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டு கருவளையத்தில் பூசிட்டு ஒரு 15 மினிட்ஸால் வாஷ் அவுட் பண்ணிடுங்க. அதில் நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து இரவு ஃபுல்லாக வச்சிருக்கிறீங்க, நிறைய நேரம் வச்சிருக்கிறீங்க, அநேகமாகவே ஒரு 15 மினிட்ஸால் வாஷ் அவுட் பண்ணிடுவோம். அடுத்தது லாஸ்ட் பட் not least வளமையாகவே வாரது டர்மரிக் பவுடரும் யோகட் பேஸ்ட்டும். 1:2 என்ற ஒரு எடுகோல் எடுத்து நீங்கள் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டு பூசிட்டு ஒரு 15 மினிட்ஸால் வாஷ் அவுட் பண்ணிடலாம். இப்படி நிறைய ஹோம் ரெமெடிஸ் இருக்குது. நீங்கள் ஹோம் ரெமெடிஸை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கு போயிடணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் மெடிக்கல் மருத்துவ சம்பந்தமான ட்ரீட்மெண்ட்ஸுக்கு போகலாம். சரியா? என்னதான் நீங்கள் பண்ணாலும் ஒழுங்கா தூங்கி எழும்பி மற்றது தண்ணி ஒழுங்கா குடிக்காம இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பிரயோஜனம் இல்லை. அது மட்டும் இல்லை, சந்தோஷமா இருங்க. அதாவது அகத்தின் அழகு முகத் தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொல்லி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.